நிறைய பேருக்கு தொப்பை தான் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. அவங்களோட லுக்கே வந்து ரொம்ப நல்ல லுக்காக இருக்கு இருப்பாங்க, நல்ல பர்சனாலிட்டி, அழகாக இருப்பாங்க, மேல் ஆர் ஃபீமேல். அந்த தொப்பைனால அவங்களோட ஆஹ், அழகு இல்லை ட்ரெஸ்ஸிங் பண்ணுற சென்ஸு பாதிக்கப்படுது. அதோடு தான் நிற்குதானா தொப்பை வந்து விசரல் ஃபேட், அதாவது ஓவரால் ஃபேட்டை விட கொஞ்சம் மோசமானது தொப்பை. விசரல் ஃபேட்னா ஆர்கன்ஸை சுற்றி எல்லாம் ஃபேட் ஃபார்ம் ஆயிடுது. லிவரை சுற்றி ஃபார்ம் ஆனால் ஃபேட்டி லிவரு, பேங்க்ரியாஸை சுற்றி அது மாதிரி ஃபேட் ஃபார்ம் ஆயிடுது, ஹார்ட்டை சுற்றி இந்த மாதிரி தொப்பை இருக்கிறவங்களுக்கு மற்ற ஆர்கன்ஸில் கூட ஃபேட் ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அந்த தொப்பை குறைக்கிறதுல நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனால் தொப்பை குறைக்கிறது ஓரளவுக்கு ஈஸியான மெத்தட் தான். கன்சிஸ்டன்சி தான் முக்கியமாக இருக்குது. எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, ஆனால் கன்சிஸ்டன்சி இல்லை. கன்சிஸ்டன்சினா தொடர்ந்து ஒரு மூணு மாதம் ஆறு மாதமாச்சும் செய்யணும்ல. அதை செய்யாமல் கஷ்டப்பட்டு பாஞ்சு நாளைக்கு ஒரு மாதத்துக்கு செஞ்சுட்டு அப்புறம் விட்டுறாங்க. அதுக்கு பதில் ஈஸியாக செஞ்சாலும் நீங்கள் ரொம்ப நாளைக்கு கன்சிஸ்டன்சியாக செய்கிறது தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது ஹை ரெசிஸ்டன்ஸ் லோ ரெப்பிட்டிஷன் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாது. அப்படின்னா ரொம்ப டைட்டாக ரொம்ப வந்து ரொம்ப வெயிட் வச்சு செய்யறது, அந்த மாதிரி ரொம்ப அதிக வெயிட் வச்சு கம்மி தடவை செய்யறது வந்து மசில் பல்க் வேணுங்கிறவங்களுக்கு. இதே அஹ், தொப்பையை குறைக்கணுங்கிறவங்களுக்கு லோ ரெசிஸ்டன்ஸ் ஹை ரெப்பிட்டிஷன் அப்படின்னா என்னன்னா, ரெசிஸ்டன்ஸ் எல்லாம் அந்த அழுத்தமோ, ரெசிஸ்டன்ஸ்னால் வெயிட் வைக்கிறது, இதெல்லாம் வந்து அதிகமாக தேவையில்லை. ரெப்பிட்டிஷன் ரிப்பீட் பண்ணுறது அதிகமாக தேவைப்படுது. இப்போ தொப்பை வந்து வெறும் தொப்பைக்கு எக்ஸசைஸ் பண்ணால் குறையுமா, ஓவராலாக பண்ணால் குறையும்னா ஓவராலாக பண்ணால் நல்லா குறையிறதா இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு தொப்பை ஏன் வருது, அது எப்படி கண்ட்ரோல் பண்ணலாங்கிறதையும், அதுக்கப்புறம் அதுக்கு என்ன எக்ஸசைஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதையும், அப்புறம் எங்களால் முடிஞ்ச ஒன்று ரெண்டு எக்ஸசைசஸும் சொல்லி கொடுக்குறோம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தொப்பை பெருசாக இருக்கிறது எதனாலனா மெயினாக அது ஹார்மோன்ஸ்னால தான். Leptin, ghrelin, insulin, T three, T four, thyroid hormone, pituitary hormone, அதுக்கப்புறம் வந்து இது male female, testosterone, oestrogen, progesterone, இந்த ஹார்மோன்ஸ் எல்லாம் வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணுறதையும் மெட்டபாலிசத்தை கரெக்டாக பார்த்துக்கிறதுலையும் முக்கிய இடம் வகிக்குது. இந்த ஹார்மோன்ஸு சரியாக அதனோட வேலையை செய்யலினா தான் நம்மளுக்கு வெயிட்டும் ஏறுது, தொப்பையும் வருது. அந்த ஹார்மோன் சரியாக வேலை செய்யணும்னா ஆஹ், மகிழ்ச்சியான அன்பான வாழ்க்கை இருக்க வேண்டியதாக இருக்குது. ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி இல்லாமல் இருக்க வேண்டியதாக இருக்குது. இதை தவிர பழங்கள், காய்கறிகள் ஒரு நாளைக்கு மூணுலேருந்து ஏழு வகையான பழங்கள் காய்கறிகள் எடுத்துக்க வேண்டியதாகவும், குவாலிட்டியான பேலன்ஸ்டு டயட்டு, எல்லா vitamins, minerals, amino acids, protein எல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு உணவு எடுத்துக்க வேண்டியதாகவும் இருக்குது. அப்படின்னா பழங்கள் காய்கறிகள் அதிகமாக எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. இதை தவிர மூணாவது எக்ஸசைஸ் தேவைப்படுது. அதுலேயும் நான் aerobics, நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்படின்னா ஏரோபிக்ஸ்னால் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நடக்கிறது, ஓடுறது, இல்லை வந்து ஸ்விம்மிங்கு, இல்லைன்னா டான்ஸு, ஜும்பா, இதெல்லாம் வந்து ஏரோபிக்ஸில் வருது.
வெயிட் பேரிங்னா காலை ஊனி செய்கிற எல்லாமே, நிற்கிறது கூட வெயிட் பேரிங் தான். நான் ஏரோபிக்ஸ் நான் வெயிட் பேரிங்னா நிற்கிறது கிடையாது, நடக்கிறது இல்லை, ஓடுறது இல்லை, டான்ஸ் இல்லை, ஹார்ட்டோட அவுட்புட் அதிகப்படுத்துகிற எந்த எக்ஸசைஸும் இல்லை. அப்போ என்ன எக்ஸசைஸ்ன்னு கேட்டால் உட்காந்துட்டு செய்கிறது, சேர் யோகா, சிட்டிங் யோகான்னு சொல்லுவாங்க. உட்காந்துட்டு செய்கிற எக்ஸசைஸ் இல்லை படுத்துட்டு செய்கிற எக்ஸசைஸ், இந்த ரெண்டு எக்ஸசைஸ் தான் இதில் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. ஸோ இந்த உட்காந்துட்டு செய்கிறது, படுத்துட்டு செய்கிற எக்ஸசைஸு செஞ்சு நல்லாவே தொப்பையை குறைக்கலாம். அப்படி உட்காந்துட்டு செய்கிற படுத்துட்டு செய்கிற எக்ஸசைஸ் என்னன்னு கேட்டால் தலையிலேருந்து பாதம் வரைக்கும் எல்லா மசில்ஸுக்கும், பர்டிகுலர்லி வயிறு அப்டாமினல் மசில்ஸுக்கும், including breathing exercise and pelvic floor, quadriceps, hamstring, gluteal எல்லா மசில்ஸுக்கும், அப்புறம் ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு, ட்ரப்பீசியஸ்ஸு, அப்புறம் லம்போசைக்கிள் மசில்ஸ், இதுக்கெல்லாம் செய்கிறது தான் தொப்பை குறைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்படி பார்க்குறப்போ ப்ரீத்திங் எக்ஸசைஸ் வந்து எல்லா செல்ஸ்க்கும் ஆக்சிஜன் கொடுத்து அதுவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் நிறைய எக்ஸசைஸ் இருந்த போதிலும் இப்போ ப்ரீத்திங் எக்ஸசைஸ் மட்டும் சொல்லித்தரேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, உள்ள மூச்சை இழுக்கிறது ஆறு கவுண்ட்டு, ஹோல்டு பண்ணுறது ஆறு கவுண்ட்டு, மூச்சை வெளியில் விடுறது ஒம்பது கவுண்ட்டு, அந்த மாதிரி பண்ணுங்க. அதுவும் வயிறு வலிக்கு இழுங்க. That is called diaphragmatic breathing exercise. எப்படின்னா இப்போ பார்த்துக்கோங்க, உள்ளே இழுக்கிறேன் ஆறு கவுண்ட்டு, ஒரு தடவை முடிச்ச இழுத்தது, ஹோல்டு, வெளியில் விட்டது. ரெண்டாவது தடவை, மூணாவது தடவை, இது மாதிரி உள்ள ஆறு கவுண்ட் இழுக்கிறதும், ஹோல்டு ஆறு கவுண்ட்டும், வெளியில் விடுறது ஒம்பது கவுண்ட்டும், அந்த மாதிரி ஒரு ஏழு தடவை செய்யலாம். இப்போ நான் மூணு தடவை செஞ்சு காட்டினேன். இந்த மாதிரி செய் செய்யறது ஃபஸ்ட்டு ப்ரீத்திங்கில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா ஒவ்வொரு மசில்ஸ்க்காக வந்து நான் ஏரோபிக்ஸ், நான் வெயிட் பேரிங் படுத்துட்டோ உட்காந்துட்டோ செய்கிற எக்ஸசைஸஸ் செய்யலாம். இது கண்டிப்பாக உங்களுக்கு தொப்பை குறையிறதுக்கு, வெயிட் குறையிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அதில் உணவை பற்றி மோனிஷா ஃபிசியோதெரபிஸ்ட் சொல்லுவாங்க.
ஸோ உங்களுக்கு தொப்பை நிறையா இருக்குது அப்படின்னா நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ண வேணாம். ஸோ அதுக்கான எக்ஸசைஸ்லாம் பண்ணிவிட்டு ரெகுலரான டயட், டயட்னா ரொம்ப சாப்பிடாம இருக்கிறது அந்த மாதிரி இல்லாமல் ஜஸ்ட் ப்ராப்பர் டயட் டயட் எடுத்துகிட்டு எக்ஸசைஸும் நீங்கள் கண்டினியூ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக குறைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் நைட் வந்துட்டு ரொம்ப ப பசிக்கலை அப்படின்னா ஜஸ்ட்டு ஃப்ரூட்ஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சிக்ஸ் டு செவன்குள்ளே உங்கள் டின்னரை நீங்கள் முடிச்சிடுங்க.
ஓகே, அப்புறம் தூங்குறது நைட்டு ஒம்பது பத்து மணிக்கு தூங்க ஆரம்பித்து காலைல அஞ்சு ஆறு ஏழு மணிக்குள்ளே எந்திரிக்கிறது. இந்த மாதிரி நைட் டைம் தூங்குற வழக்கத்தை வச்சுக்கோங்க. மன அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. டெய்லி மூணுலேருந்து ஏழு வகையான ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு மூணுலேருந்து நாலு லிட்டர் தண்ணி குடிக்கிற வழக்கத்தையும் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணால் கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.